பூஜ்யாய Sri Raghavendra சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. மிதுன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் பதினேழு முதல் இருபத்தி மூணு வரைக்கும் எப்படி இருக்குது? ராசியில் சுக்கிரனும் புதனும் இருக்காங்க. சாரி, சுக்கிரனும் குருவும் இருக்காங்க. புத பகவான் ராசிநாதன் இரண்டாம் இடத்தில் இருக்கார். நல்லவன் நல்ல இடத்துல இருக்கார். ஏழுக்கும் பத்துக்கும் ஆதிபத்திய குரு ராசியில் இருக்கார். அஞ்சாம் இடத்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு ராசியில் இருக்கார். சூப்பர். மூணாம் இடத்து அதிபதி சூரியன் ஆட்சி பெறுகிறார். அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார், ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார், ஒன்பதாம் இடத்துல ராகு இருந்து குரு பார்வையில் இருக்கார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக மிக சிறப்பாக இருப்பதால் இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சிறப்பாக இருக்குங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பதில் ராகு இருக்கார். ராகு இருந்து குரு பார்வையில் இருக்கார் அப்படின்னு சொன்னால் வெளியூர் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்கள் தாராளமாக போகலாம். அது உயர்கல்விக்காக இருக்கலாம், உத்தியோகத்துக்காக இருக்கலாம், இல்லை சொந்த தொழிலுக்காக இருக்கலாம். எதற்கு சென்றாலும் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் வாரம் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி electrical, electronical goods, computer, laptop போன்ற சாதனங்கள் உற்பத்தியாளர்கள், சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் அண்டு ப பயன்படுத்தக்கூடியவர்கள், இவங்க அத்தனை பேர்களுக்கும் சிறப்பான ஒரு நேரம். பத்தாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறதால நீங்கள் வந்து அதிகப்படியான, அது கூட வக்கரமாக தான் இருக்கார், அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. மேலாமணிக்காக வேலை பார்க்க மாட்டீங்க. சின்சியராக இருந்து எட்டு ஹவர் டியூட்டின்னா பத்து ஹவர் வேலை பார்க்க வேண்டிய சூழல் இருக்கும். அப்போ இன்புட் இருக்குன்னு சொன்னால் அவுட்புட் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா பத்துக்குடையவன் ராசியில் வந்து இருக்கிறான்னு சொன்னால் உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் வேலையை பற்றி தான் இருக்கும், தொழிலை பற்றி தான் இருக்கும். அப்போ அதில் முழு வீச்சோடு இருந்து செயல்பட்டு சா சாதிக்க போகிறீங்க. திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு சந்தோஷமான ஒரு காலகட்டம். நாலாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார், பத்தை பார்க்கிறார். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பதவியில் இருக்கும் அன்பர்கள், பத்திரிகை துறை, மீடியா துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, நிதித்துறை, நீதித்துறை, ஆன்மீகத்துறை, எதில் வேலை பார்த்தாலும் சரி, அரசியல் துறை, எதில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கும் பொறுத்த அற்புதமான நேரம், சாதிக்கக்கூடிய நேரம். ஒரு சில நாளில் செவ்வாய் இருப்பதால் வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டத்துறவு வாங்க சிறப்பான ஒரு காலகட்டம். ரெண்டில் ராசிநாதன். ஏற்கனவே நீங்கள் பேசுவதில் ரொம்ப அருமையாக பேசி ஜெயிப்பீங்க. இப்போ ரெண்டில் புதன் ராசிநாதன் இருக்கிறதால பேசுவதை தொழிலாக